மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது என் பேபி.
ஐயோ, தொல்லை தாங்க முடியல பசங்க கூட யாருமே இல்லையே.
மெரினா பீச்சில் தான் ஐஸ்கிரீம் கடை வச்சிருக்கே.
எங்கடா போய் தொல்ற கையில பொறுக்கி.
மனசுக்குள் குடியிருக்கும் இந்த Salem Mani எங்கே போகிறது பேபி?
ஆ Salem Mani வேற மணியா அவர் பரவாயில்லையா?
ஒரு இங்கிலீஷ் மொத்தம் கிடைக்குமா?
இங்கிலீஷ் அண்ணா, இவன் யார் தெரியுமாண்ணா? இவன் என்னை ரொம்ப கஷ்டப்படுத்தினுக்கிறானா. எனக்கு எல்லா இடத்துலயும் அசிங்கமாகுதுண்ணா இவன் மேலே.
எம்ஜிஆர் ரசிகர்.
ஏய்
அப்படியா எம்ஜிஆர்? ஏ பாட்டு பாடவா, ஏ ஆட்டம் சொல்லவா, பாடம் படிக்கவா, இந்த ஆண்டியை பார்த்து உஷார் பண்ணவா?
போலீஸ் போலீஸ்
உங்களை தாங்க விரும்புகிறான்.
என்னையா மணி போயிடு நாயமா.
ஆ
ஹெட்ஃபோன் சேல்ஸ் நை, ஹெட்ஃபோன் நை. நான் அங்கே சேல்ஸ் பண்ணேன், போலீஸ் வந்து மாறேங்க. ஓகே யோ இரியா, எங்கள் ஓனர் கிட்ட நான் கதை பேச.
ஏப்பா அதெல்லாம் கேட்காதப்பா, ஐஸ் வாங்கி கொடுக்க சொல்லுப்பா.
இங்கே எனக்கு சோத்துக்கு வழி இல்லாத அப்புறம் இது.
ஓனர்ட்டு என்ன ஐஸ் வாங்கி கொடுத்து நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம்.
யோ போயா, நாங்களாம் போனி பண்ண.
மூணு ரூபா போய் பவுனி பண்றதுக்கு வந்தீங்களா? மூணு ரூபா ஆயிடுச்சு. அந்த காலத்துல முடிஞ்சிச்சு.
ஆமாப்பா, ஒரு லிப்லாக் போடு,
நீ வேற
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
கடைக்கு எந்த கீசை எந்த கீசை கொடுக்குறீங்க?
அப்பதான் சரியா இருக்கும். ஆ ஆமாம், அப்படி இருந்தால் தான் ஒரு ரொமான்ஸ் வரும்.
கீசா ரொமான்ஸ் வேற
என்ன ரோமான்ஸ் வரும்?
ஆமாம்
போதில் வந்து வந்து கேட்க கேட்க போறேன் நான்.
ஏய் அடி இடி வாங்க போறீங்க.
ஏப்பா.
ஏய் என்னடா இங்கே வந்துக்கிற நீ?
ஏய் நீங்களா கடவுள் இருக்கா?
ஹேய் குஷ்டு வந்துக்கிறியா? ஹேய் போடா தூர போ. அங்கே போய் இங்கே போய் கட்.
ஐஸ்கிரீம் கடை வச்சிருக்கியா?
நான் எந்த கடை தான் வச்சு போயிச்சுக்கிறேன், உனக்கு என்னடா? டேய்
உனக்கு ஊரு ஃபுல்லாக பல கடை இருக்கு போல.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்க.
ஐயோ இவன் டார்ச்சர் ரொம்ப அதிகமாக தாங்கவே முடியல சாமி. என்ன பண்ணலாம் இவனை?
என் க க அங்கே தான் உட்காந்து குடிச்சிட்டு புலம்பின்னு இருந்தேன். கடை அங்கே தான் உட்காந்து உட்காந்து புலம்பின்னு இருந்தேன். கடவுளுக்கிட்ட வேணும் மாதிரி உன் க நீ இங்கேயே கடை போகிற நான் எதிர்பார்க்கல. காரணம் என் கண்ணு முன்னாடி நிறுத்திட்டான்.
கடவுள் கிட்ட நீ வேணியா?
ஆமாம்,
பொறுக்கி பொறும்போக்கு செருப்பு பின்.
அன்னைக்கே சொன்னேன்ல இந்த கடை கடைலாம் வேணான்னு.
ஆ
உனக்கு எதுக்கு தலைவிதி இந்த மெரினா பீச்சில் ஐஸ்கிரீம் கடை வைக்கணும்ல?
வர உன் தொல்லையால தாழ முடியாத வந்துட்டேன்டா நானு. ஆ ஏ பைத்தக்கார கைதா போ போடா அப்படிக்கா.
இந்த கடையை காலி பண்ணிட வேண்டியதா?
ஓஹோ, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா முழுக்கிறியா நீ?
என்ன ஐஸ் இருக்குது? ஐ விற்கிறதுக்கு தானே நீ வச்சிருக்க.
ஒரு ஐஸ் இல்லை கடை போ.
கஸ்டமர் கேட்குறேன், I going to ice cream vanilla flavour இருக்கா? அருண் இருக்கா?
ஒரு புலவரே இல்லை போடா போ.
சிலுக்கு இருக்கா?
சிலுக்கா இல்லை ஒரு மசரம் கிடையாது. போ, டென்ஷன் ஏற்றக்கூடாது.
இல்லை, சிலுக்கு ஐஸ்கிரீம் தான் எனக்கு வேணும் பேபி.
சிலுக்கெல்லாம் போய் அங்கே எவனா போய் கேட்டு போ.
சிலுக்கு ஐஸ்கிரீம் தான் வேணும் பேபி. இல்லைன்னா அந்த கடையே இருக்காது பேபி.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
டேய் பேபி கீபி என்ன நினச்சிக்கோ, முடிச்சிரும் உன்னை.
யாருக்கிட்ட இந்த கடலை போட்டு உக்காந்துட்டு இருக்க?
போடா.
யாருக்கிட்ட நீ கடலை போட்டு உக்காந்துட்டு இருக்க?
ஆ கடலை பின்ன யாரு கடலை போடு போட.
ஆ பேபி, நீ நானும் சேர்ந்து ரீல்ஸ் போடலாமா?
ஒரு கிணறு யாருக்கு ரீல்ஸ் போ. செருப்பு பிஞ்சு.
ரீல்ஸு அதில் ஏய் மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது என் பேபி, மெரினா பீச்சில் தான் ஐஸ்கிரீம் கடை வச்சிருக்கே பேபி, I love you.
ஐயோ தொல்லை தாங்க முடியலப்பா சாமி. பசங்க யாருமே இல்லை.
வா பேபி, செருப்பு பிஜாடா உனக்கு பேரக்கா செப்பில் ஷோரூமில் கூட்டிகிட்டு போய் வாங்கி தரேன் பேபி. ஷோரூமில் கூட்டிகிட்டு போய் வாங்கி தரேன் பேபி.
Sadhana இருக்கும், ஷோரூம்ல போய் வாங்கி கொடுப்போம்.
வா, நீ ஷோரூம் மாதிரி தான் இருக்க.
டேய் போயிடு நாயமா, உனக்கு அடி வாங்குறது உனக்கு பத்தலையா உனக்கு?
நியாயமா எங்கே போக சொல்கிற? உன் மனசுக்குள் குடியிருக்கும் இந்த Salem Mani எங்கே போகிறது பேபி?
ஆ எங்கன்னா போய் தொல்றா கழுத பொறுக்கி. ஆ Salem Mani வேற மணியா அவர் பரவாயில்லையா? பொறுக்கி
யாரோ எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க பேபி.
போ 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 மொக்கம் எங்கன்னா போடு போ.
நான் எனக்கு இங்கே பாரு பேபி, நிறைய லவர்ஸ் ஃபோன் பண்ணுறாங்க. நான் என்ன பண்ணேன் பேபி?
எந்த லவர்ஸ் போன் பண்ணா எனக்கு என்னடா?
ஏ பேபி பேபி
டேய் பேபி கீபின்னா அவ்வளோதான் உன்னை பசங்களை கூப்பிட்டா உன்னை ஒன்றுல தான் ஆக்கிடுவானுங்க.
நீ
போயிட்டு நாயம்மா எல்லாருக்கிட்ட வச்சு நம்மளாம் என்கிட்ட வச்சுக்கூடாது. உன் பேர் மணியா?
ஒன்றும் இல்லாமல் ஆகிறதுக்கு தான் உன்னை கூப்பிட்றேன் வா.
உன் பேர் மணியாடா? வாயில கூட உன் பேர் வர மாட்டேந்துடா, நுழைய மாட்டேந்துடா. ஏன்டா உன் வயசு என்னடா உனக்கு? ஆ பொறுக்கி போ.
வயசா பேபி முக்கியம், வயசா முக்கியம்.
ஆ வயசு மிக்க என்ன மிக்க வயசு மிக்க போ. உன்னை அடிக்க எனக்கு பரதாமா இருக்குது. அச்சே கை தான் வலிக்குது. போடா.
இதுதான் உன் கடை போட்டா பேபி, இதுதான் உன் கடை போட்டா
ஆமாடா போய்டா கூடா. என்னை இங்கே இருந்தே தொட்டு விட்ற போறடா. டேய் போடா.
பேபி. ஒரு இங்கிலீஷ் முத்தம் கிடைக்குமா?
இங்கிலீஷ்
ஒரு இங்கிலீஷ் முத்தம் கிடைக்குமா?
இங்கிலீஷ்
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
போயிட்டு கிடைக்கணும் போறீக்கு மூஞ்சி வந்துச்சு.
இங்கே ஒரு இங்கிலீஷ் முத்தம்.
எங்கே போனாலும் ரோதனே ஆகுது எனக்கு.
யார் இவரு? உங்கள் சித்தப்பாவா?
டேய் யார் அவரு?
ஐஸ் விற்கிறியா?
ஐஸ் தான் என்ன ஐஸ்?
ஐயா
டேய்
ஐயா
லூசுரா லூஸ் இல்லனே, மென்டலு.
நல்லா இருக்கியா?
ஐஸ் வாங்க வந்தேன்.
ஐஸா படம் எவ்வளோ வச்சிருக்க?
நிறைய வச்சுக்கிறேன், நிறைய வச்சுக்கிறேன்.
நிறைய வச்சிருக்கியா?
ஒரு ஆரஞ்சு ஐஸ் ஒன்று கொடுமா.
ஐயா
எப்பா எந்த ஐஸும் கிடையாது. போ தயவுசெய்து போ.
பிள்ளைக்கு ஒன்று கொடுமா,
போய் அதுக்கா புள்ளன்ற.
என்ன? ஏய்,
பிள்ளைக்கு ஒன்று கொடுமா.
ஆ புள்ளை கொடுக்குறாங்க.
நாலு ரூபாயா
போய்
மூணு ரூபாய்க்கு ஒரு ஐஸ் கொடு.
மூணு ரூபாயா?
ஒரு ஐஸும் கிடையாது.
ஏன் கொடுக்க மாட்டியா?
பணம் நிறைய இருக்குது.
கொடுக்க மாட்டேன் போய.
அப்புறம் விற்காம போயிடும்.
பரவாயில்ல, உங்களுக்கு கிடையாது,
ஆ ஏன் ஏன் கிடையாது?
உங்களுக்கு கிடையாது ஐஸ். ஆ ரெண்டு பேர் கூட்டாளியா?
கொடுமா,
நீங்க
இந்த
ஏமா
என்னடா வர இடத்துலலாம் வந்துனுக்குறீங்க நீங்க?
இந்த
நிகழ்ச்சி ரெண்டு பேருக்கு ரெண்டு ஐஸ் கொடு.
ஐயோ கஷ்டம்.
ஏட்டா போங்கடா.
ம். ஐயோ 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 ஐயோ, நம்மளை ரொம்ப ரொம்ப இன்சல்ட் பண்ணிட்டாங்கப்பா.
போயிருக்கீங்களே
நீங்கள் யாரு?
ம் ம் நாங்கள் தான் எம்ஜிஆர் ரசிகர்.
வந்து ரொம்ப டார்ச்சர் கொடுத்துருக்குறானுங்க. ஏய்
அப்படியா எம்ஜிஆர்? ஏய் பாட்டு பாடவா, ஏ ஆட்ட சொல்லவா, பாடம்
ஆமாம்,
போலீஸ் போலீஸ்
படிக்கவா, இந்த ஆண்டியை பார்த்து உஷார் பண்ணவா?
சார் பண்ணுங்க சார்.
பண்ணிடலாமா? வாங்க கூட
ஐ கொடுக்கா
அண்ணா, இவன் யார் தெரியுமாண்ணா? இவன் என்னை ரொம்ப கஷ்டப்படுத்தினுக்கிறாண்ணா. எனக்கு எல்லா இடத்துலையும் அசிங்கமாக இருக்குதுண்ணா இவனால.
வியாபாரம் ஓடணுன்னாக்கா ம்
எனக்கு இங்கே பாருங்க, சென்ட்ரலில் வந்தான். சென்ட்ரல்லேருந்து மோர் மார்க்கெட் பண்ணி வியாபாரத்துலேருந்து வியாபாரத்தை அங்கே முடிச்சுட்டு அங்கே இருக்கும் போது தான் போலீஸ் உள்ள சொல்லிட்டு அங்கே இருந்தான்.
சென்ட்ரல் என்ன வந்தனா? சென்ட்ரல்லையா? சீ தப்பா பேசுது.
சரி.
இல்லை நடந்து வந்தேன்.
ஆ நடந்து தான் வந்துக்கிறான். ஆ ம்
ஸோ ஏன்னா இவனை இப்போ சந்த பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் சேர்த்து விட்ருங்கண்ணா தயவு செய்து. இந்த பையனை
அங்கேருந்து தப்பா வச்சு இட்டுன்னு வந்தேன். சரி, எல்லாம் சரியாயிட்டுன்னு சொல்லாமா?
வந்து வந்து ரொம்ப தொந்தரவு கொடுக்குறாண்ணா. எனக்கு அசிங்கமாக இருக்குண்ணா அந்த பையனை.
ம்
நீ நான் ஜோடி போட்டு
சரி,
டேய் ஏய் போடா, எனக்கு அடிக்க கூட உன்னை பார்த்தா பதமாக இருக்குதுடா.
இல்லை.
மணியாடா உன் பேர்?
ஆ
அடிக்காதக்கா அடிக்காதக்கா, குழந்தைக்கா அது.
மணியா? என் தம்பி மாதிரி இருக்காடா, தயவு செய்து போட. குழந்த மாதிரி பண்ணலண்ணா அவன்.
இல்லையே, உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு இருக்கிறேன்.
நேற்று கூட அடி வாங்கின்னு வந்தான் அவன். பண்ணி வைங்கண்ணா, தயவு செய்து பண்ணி வைங்கண்ணா.
பொண்ணு தான் கிடைக்க மாட்டேங்குது, நீ ஒரு பொண்ணு பாரு.
இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கெல்லாம் கரெக்டாக பண்ணி வச்சிடணும்.
இல்லை
ம்
என்ன பார்க்கறதுலாம் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கு எனக்கு.
இவங்க தான் பொண்ணு, இவங்க தான் பொண்ணு.
உங்களை தாங்க விரும்புகிறான்.
என்னையா மணி போயிடு நியாயமா.
ஆ
ஆ
எல்லாரும்
சரி, பரவாயில்லையா பொண்ணு?
இல்லை இல்லை
டார்ச்சர் கொடுக்குற மாதிரிலாம் நான் பண்ணக்கூடாது.
பொண்ணு பரவாயில்லையா? ஆ பொண்ணு பரவாயில்லையா?
ஆ பரவாயில்ல.
ஏன்பா யோ, நீ பெரிய மனுஷனா? நீ நீ அதுக்கு மேலே இருக்கிற, அவனுக்கு மேலே உனக்கு
இதுக்கு வந்து வயசு
ஏ என்ன
கைமாடு.
வித்தியாசம்லாம் பார்க்க முடியாது.
எதுனாலும் பேச, என் பரிய மனுஷர் பேசுறது கூட ரைட்ஸ் இல்லை, ரைட்ஸ் இல்லை, பார்த்துக்கா.
ஆ பெரிய மனுஷனா? ஏய் பெரிய மனுஷன்லடா, கைமாடு இவன்.
இதுக்கெல்லாம் வயசு வித்தியாசமே கிடையாது, கேமெல்லாம் கிடையாது.
ஆ ஆ மேரேஜ் இப்போ போய் என்ன பண்ணி விடு, போ மேரேஜுக்கு போ.
மேரேஜ். ஆமாம்
ஏ பாலிஷ் வாங்கி பாபா.
போங்க. யோ ஐஸ் எல்லாம் உங்களுக்கு கிடையாது, போ.
காசு
அக்கா, வியாபாரம் பண்ண முடியாது.
கிடையாது, வேணாம். பண்ண முடியாதுன்னா பரவாயில்ல போ.
ஆ தெரியுமில?
பசங்களை கூட்டுருவேன், ரெண்டு பேர் தர்மடி வாங்கி போயிடுங்க, போயிடு.
ஆ விடு, நாங்கள் வியாபாரத்தை பார்த்துட்டு அப்புறமா நாங்கள் கல்லா கட்டுறோம்.
கிளம்புன்னு கிளம்பு கிளம்பு, டென்ஷன்
நீங்கள் விடு,
நீ ஏ
ஏற்றக்கூடாது.
வண்டியை விடு, வண்டியை விடு.
கிளம்பு கிளம்பு.
இது இந்த இது வந்து என்ன தெரியுமா?
ம் ம் ஆ
இது வந்து இந்த கடையில் வேலை பார்க்குற ஆயா.
ஆ ஆயா தெரியுதுல, போடா.
ஐயோ,
ஆயா கிட்ட வர.
சார் சார் ஓனருக்கு அப்புறம் சார் இங்கே வாங்க சார், இங்கே வாங்க சார்.
ஏப்பா நல்ல ஆளாக பார்த்து வைக்கக்கூடாதா?
நீங்கள் தானே இந்த கடைக்கு ஓனரு?
ம் நல்ல ஆளாக பார்த்து
இந்த பொம்பளை யாரு? வேலைக்கு தானே வச்சுருக்கீங்க?
சம்பளத்துக்கு தான் வச்சுக்கிறீங்க.
ஆமாங்க.
ஆமாம்,
சம்பளத்துக்கு ஐஸ்கிரீம் கேட்டால் தர மாட்டேங்குது. ஏன் கஷ்டமாக இருக்கு.
நீ ஏன் ஒரு நியாயத்தை சொல்லு.
ஏன் பையா, நான் உங்கள்கிட்ட வேலை கேட்க வந்தேன்.
ம்
இன்னைக்கு வேலை நீ எனக்கு கொடுத்த. என்ன ப்ராப்ளம்னு எனக்கு கேட்டேன்.
ஆமாம்
ஒரு பையன் என்னை வந்து யூடியூப் இன்ஸ்டாகிராம் யூடியூப்லாம் என்னை போட்டு நீங்கள் டான்ஸர் ரமேஷ் அவங்க ஒய்ஃப் சொல்லிட்டு நான் அசிங்கப்படுத்துகிறேன் உங்கள்கிட்ட சொன்னேன்ல.
ஆமாம்.
நேற்று மோர் மார்க்கெட்டில் ஹெட்ஃபோன் சேல்ஸு நை, ஹெட்ஃபோன் நை, நான் அங்கே சேல்ஸ் பண்ணேன், போலீஸ் வந்து மாறேங்க. ஓகே யோ இல்லையா, எங்கள் ஓனர் கிட்ட நான் கதை பேச, இங்கே எனக்கு சோத்துக்கு வயல தாக்கிட்டா பிறகு.
ஏப்பா அதெல்லாம் கேட்காதப்பா, ஐஸ் வாங்கி கொடுக்க சொல்லுப்பா. ஓனர் என்ன ஐஸ் வாங்கி கொடுத்தா நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
யோ போயா போயா நீ அப்படியா?
ம்
ஓகே, நான் சொல்றது உனக்கு புரியுதா பையா?
புரியுது புரியுது.
நான் என்னை திரட்டி விட்டாங்க.
ம்
அங்கே போனால் அங்கே இந்த பையன் என்னை தேடி வந்து ரொம்ப டார்ச்சர் கொடுக்குறான்.
நீயே சொல்லுப்பா, ஐஸ் கொடுக்க சொல்லுப்பா.
யோ
நான் ஐஸ்ல தர முடியாது.
ஏ கஸ்டமர்
வேலை கிட்ட ஓனர் கிட்ட சொல்லிட்டேன்,
உள்ள குழந்தை கேட்குது, நீ வந்து இதே மாதிரி.
நீ வாய மூடு, இது குழந்தை கிடையாது, இது எருமாடு இது.
வயசு முறுக்கடா பத்தாது.
ஏன்பா? ஆ பா ஓனரு
ஏய் my owner.
வா, இது மாதிரி பண்ணா
A
Okay
இந்தா மூணு ரூபா
ஓனர் தான்,
ஏய் ஜாடா,
போய் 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 போய்
ஓனர் தான்.
ஏய் மார்வலா ஜாவ்.
ஆ
ஏய் baby,
ஏய் பேபினா சரி
நான் நைஜாவ் நைஜாவ். ம்
baby I love you
பொறுக்கி மாட்டுக்கு வச்சுக்கிற தண்ணி அது பாவம் ஜீவன் அது.
ஆ வா, இது மாதிரி டார்ச்சர் பண்ணுங்க, கடை கிட்ட வந்து டார்ச்சர் பண்ணுங்க.
ஏம்மா குழந்தைம்மா இது, குழந்தை
ஆ வா.
எதுக்கு வந்த ஐஸ் கேட்டா கொடுக்குறாங்க.
ஐஸ் கேட்டால் கொடுமா. இல்லை பஞ்சு மிட்டாய் வச்சுக்கிறியா?
இரு பாம்பு கொடுக்கிட்டா அவருக்கு பாம்பு
பஞ்சு மிட்டாய் வச்சுக்கிறியா?
யோ ஆ போதில் வந்து சண்டை
அட என்னப்பா நீ ஒன்று. ம்
baby
பண்ணுறீங்க.
பண்றது.
ஆ
I love you.
யோ இது மாதிரி பண்ணுற இதை நான் ஏதோ ஒன்று
ஏய் பொண்ணு
இதெல்லாம் போனி பண்ணி பாரு பாரு, போனி பண்ணினாக்கா எல்லாம் காலி ஆகிடும்.
ஏதோ ஒன்று பண்ணிடுவேன் நான் எப்போ பாரு. ஏன்னா மூணு ரூபா போய் பவுனி பண்ணுறதே வந்தீங்களா?
நாங்களாம் போனி பண்ணது
மூணு ரூபா ஆயிடுச்சு. அந்த காலத்தெல்லாம் முடிஞ்சிச்சு.
ஆமாப்பா, முதல்ல சின்ன சின்ன வியாபாரம் பண்ணாதான் பெரிய வியாபாரமாக இருக்கும்.
நீ வேற.
வியாபாரம்
ஆ சின்ன சின்ன வியாபாரம்.
ஆமாம் ஆமாம், இதெல்லாம்
போற வியாபாரம்.
ஆ
ப்ராக்டிக்கலாக வந்தால் தான் சரியாக இருக்கும்.
இந்த போதெல்லாம் வந்து எப்படி சேர்த்துனீங்க கடைக்கு?
ஒரு லிப்லாக் போடு,
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
எல்லாம் உங்களுக்காக தான் மாமா.
அப்படிதான் சரியாக இருக்கும்.
எப்போ வந்தாங்க?
ஆ ஒன்றே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்,
மாமா
ஆ ரெண்டு பேருமே காலைல
கவலையப்படாத. ஆ
மாமா உங்கள்கிட்ட ஒரு விஷயம் பேசணையா.
குடிச்சாங்களே.
சொல்லுப்பா.
அந்த பேபி இருக்குல்ல, அந்த பேபியை
பேபியா
ம்
அந்த பேபி இருப்பியா அப்படி இருக்கு அப்படி இருக்கு அப்படி பேபி
அழகா இருக்குல்ல? ஆ
டேய் பேமானி பசங்களா, அறிவுலடா டே கையமாடு,
ஒரு பேபி
என்ன என்னண்ணா என் வயசு இதெல்லாம் வயசுக்கு கிடையாது.
ஒரு வாட்டி
அறிவில்ல. என் வயசுனா வயசுனா குழந்தை கல்யாணம் பண்ணா எங்கன்னா குழந்தை எங்கன்னா பொண்ணுக்கு போய் போனா அங்கே போய் எங்கன்னா கல்யாணம் பண்ணி கொடுறா,
ஏன் இல்லை எங்கள் என் குழந்தைக்கு கல்யாணம் பண்ண அந்த வயசு, அந்த வயசு எனக்கு. ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை,
பேபி உன் லிப்பில்
என்ன ஏன்டா தேடி வராங்க?
நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கப்பா.
ஏன் அவங்க சிறான கேன பசங்க கூட அந்த கையமாடு மட்டும் தான்.
யாருக்கு என்ன பசங்க, யார் என்ன நினச்ச நீ?
ஏய் கயக்காய்த அவனை அடக்க மாட்டேன், தவுல பையனா இருக்கிறான், அவனுக்கு அறிவில்ல பெரிய மனுஷன்.
இது மாதிரி பண்ணா இது மாதிரி இருங்க இருங்க.
எனக்கு என்ன நான் இப்போ இதுக்கெல்லாம் வயசு கிடையாது.
பாருங்க தீயா
இது என்ன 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 இது?
ம் ம்
இது போதில் வந்து ஏதோ ஒன்று பேசின்னு இருக்காங்க. பாவம் தானே, வேலை
பேசலாமா?
ஏம்பா கொடுக்காத கொடுத்தா நாங்கள் பாட்டு போயிட்டு இருக்க மாட்டோமா நாங்கள்?
செய்து வந்திருக்காங்க. ஆ
எங்கேயும் பழிக்க விட மாட்டேன்றாங்க பையா.
ம் மூணு ரூபா கொடுத்துருந்துக்கணும்.
உங்கள் வயசு என்ன, அவங்க வயசு என்ன சொல்லுங்க. சரி, உங்கள் வயசு என்ன, அவங்க வயசு என்ன சொல்லுங்க.
ம் என் வயசுக்கு
இவங்க ஹைட் என்ன, என் ஹைட் என்ன?
ஆயிட்டுக்கு இல்லை சொல்ல,
அதுக்கு என்னது?
டேய் உன்
என்
உங்கள் வயசு தாத்
ஹைட்டு என் ஹைட்லாம் சொல்றாங்க உன்னை.
பையனுக்கு தான் கல்யாணம். எனக்கா கேட்குறேன் பொண்ணு, என் பையனுக்கு தானே கேட்குறேன்.
பையன் கேட்குறீங்க. அப்போ நீங்கள் தான் இப்போ எல்லாம் கீசை எந்த கீசை எந்த கீசை கொடுக்குறீங்க.
ஆ ஆமாம், அப்படி இருந்தால் தான் ஒரு ரொமான்ஸ் வரும்.
கீசா ஆ ரொமான்ஸ் வர மாதிரி
என்ன ரொமான்ஸ் வரான்?
ஆமாம்.
போதில் வந்து வந்து கேதவன கேட்க போகிறேன் நான்.
ஏய் அடி இடி வாங்க போறீங்க.
ஏப்பா நீ ராஜா,
யோ
ஏய் லிப்பு பாப்பு,
யாருன்னா பசங்க இட்டுன்னு வாங்க சார், நீங்க நான்
நீ லிப்லாக் போடு ராஜா,
இதே பாரு, நான் எடுத்து
போங்க சார், நீங்க யாருன்னா
ஏய்
அப்போதான் சரியா
ஏதோ ஒன்று பண்ண போகிறேன்
ஏய்
யாருன்னா போனா
இருக்கும்.
நான்.
பேசாதீங்க, கிண்டல்
லிப்பு பாப்பா லிப்பு
ஏ
பண்றேன் எனக்கு
பாப்பா லிப்பு
கவலையப்படாத,
ஆடை விட்டு
கொடுப்பா.
ஏ ஓகே பண்ணு, ஓகே பண்ணு, நீ ஓகே பண்ணு ராஜா.
யார் லிப்பு கொடுக்க போற? ஆ என்னது ஓகே பண்ணு. ஏய் கழக்காய்தா மூஞ்ச பாரு, ஓகே மூச்சு
யாரு யாரு இதுக்கெல்லாம் வயசு கிடையாது.
ரொம்ப டார்ச்சர் ரொம்ப. நானும் எவ்வளோ நேரம் தான் பார்க்கறது, போற இடம்லாம் வேணாம் டார்ச்சர் போடு
போதுமா போதுமா? இல்லை நான் ஊத்துவா?
கருமன்ற நாத்தடிக்குது.
ஆ அப்படிதான் இருக்கணும்.
பொறுக்கி நான் தடிக்குதா?
போத போத அப்படிதான் இருக்கணும்.
சாணியை ஊத்தி இருக்கணும் இவன் மேல.
வா, இந்த கைதை கசுமால் தீட்டு இந்த வா நீ.
பொறுக்கி எங்க வியாபாரம் பண்ண விட மாட்டேன்டா இவன்.
ம் வா,
சும்மா காசு கொடுத்துனுக்குறான்.
யோ, நீ எல்லாம் பெரிய மனுஷனாயா இப்படிலாம் அசிங்கப்பட வைக்கிறியா?
நீ வா ராஜா, நான் உனக்கு உனக்கு அந்த புள்ளைய கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் ராஜா.
ராஜா, ஊத்து ராஜா அவர் மேல.
வா ராஜா.
இன்னொரு வாட்டி நான் தேடிக்கிட்டு வந்தா செருப்பு பிஞ்சுக்கும் உனக்கு. பொறுக்கி.
சொல்லி நீ அடங்க மாட்டில்ல, அந்த பொண்ணு வேணாம். நீ வா, நீ வா, பார்த்துக்கலாம், வா வா, இங்கே வா வா.